Welcome to Lotus Real Estate. நம்ம இன்னைக்கு ஒரு டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டை தான் பார்க்க போகிறோம். இது வந்து மொத்தம் 5.5 சென்ட் இடம். இது வந்து வடக்க பார்த்து நார்த் ஃபேஸிங். இதில் வந்துட்டு உங்களுக்கு ஒரு 2-3 வீடுகள் வந்து ஆல்ரெடி வேலை முடியக்கூடிய இதில் இருக்குது. அதே மாதிரி வந்து ரெண்டு ஃபவுண்டேஷன் வந்துட்டு வீட்டு வேலை ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன். உங்களுக்கு வந்துட்டு ஃப்ரண்டேஜ் வந்து 33 அடி ஃப்ரண்டேஜ் வச்சு உள் நீளம் வந்துட்டு 50-50 அடி. ஸோ வீடு கட்டுறதுக்கு அருமையான இடம். உங்களுக்கு பிளாட்டை தொட்டாலே வந்துட்டு உங்களுக்கு சோலார், இந்த லேஅவுட்டில் ஃபுல்லாமே வந்து சோலார் லைட்டு செட்டப் வந்து வச்சு விட்ருக்காங்க. அதே மாதிரி போஸ்ட்டும் இருக்குது. கரண்ட் எடுக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து போஸ்ட்டுக்கு எதுக்கும் ஸ்பெண்ட் பண்ண தேவையில்லை. போஸ்ட் எல்லாமே லேண்டு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ வீடு கட்டணும்னா லோனுக்கும் வந்துட்டு உங்களுக்கு வந்து உடனே அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு லோன் எல்லாமே வந்து உடனே கிடைக்கும். இது வந்து இடம் வந்து Thengamputhoor பக்கம். Thengamputhoor பக்கம் உங்களுக்கு பிலிப் சென்ட்ரல் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது, அது பக்கத்தில் தான். ஸோ உங்களுக்கு இடம் பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓனரை டைரெக்டாக வர சொல்லி உங்களுக்கு நல்ல ரேட்டுக்கு நீங்கள் பேசி முடிக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய லேண்டு, வீடு, தோப்பு ஏதாவது நீங்கள் சேல்ஸ் போட்டுறீங்கன்னா கொஞ்சம் குயிக்காக சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும்னா நீங்கள் லோட்டஸ் ரியல் எஸ்டேட்டை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாட்டு ஆட் போட்டு குயிக்காக சேல்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் பெரிய லேண்டாக பார்க்குறீங்க இந்த சரௌண்டிங்ஸில், உங்களுக்கு Parakkai, Puthalam, Thengamputhoor, காட்டுவளை இந்த பெரிய லேண்டுனாலும் வந்துட்டு நம்மகிட்ட இருக்குது. ஸோ உங்களுக்கு பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங்.